பிஸ்மில்லா. இது நாங்கள் காசல்கோட்டில் உள்ள சஹாபின்னு சொல்லுவாங்க, தாபின்னு சொல்றாங்க. மாலிக் இப்னு தீனார் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய மக்பராவுக்கு ஜியாரத்துக்காக வந்திருக்கோம். எங்களோட காசல்கோடுடைய சிங்கம் எங்கள் தோழர் சலீம் வந்திருக்காரு. அதோட எங்களுடைய நண்பர் நூர்லமீன், கோச் நூர்லமீன் இருக்காரு. ஓகே, இதை பத்தி லேசா ஒரு பார்வை பார்ப்போமா? அப்படியே டர்ன் பண்ணி காட்டுறேனே. வாங்க சலீம் வாங்க. இது நண்பர் சலீம் வாங்க, அப்படியே வாங்க வாங்க. சலீம் நிற்கிறாப்ல, சலீம் காசர்கோடு, நம்ம நூர்லமீன். இங்கே அடங்கி இருக்கக்கூடியவங்க நிறைய, இங்கே வாழ்ந்த காசர்கோடு சேர்ந்தவங்க நிறைய பேர் அடங்கியிருக்காங்க இங்க. அதே இடத்துல இந்த மாலிக் இப்னு தீனார் அவங்களுடைய கபிரஸ்தான் இருக்குது இங்க. இவங்க 6வது நூற்றாண்டுல வந்திருக்காங்க. 6வது நூற்றாண்டு 7வது நூற்றாண்டுக்கு மத்தியில இங்க வாழ்ந்து தாவா பண்ணியிருக்காங்க, இஸ்லாமிய அழைப்பு பணி செஞ்சிருக்காங்க. அது நெட்லயே அவங்க எழுதிருக்காங்க, ஸ்காலர் அப்படின்னு தான் எழுதிருக்காங்க, ஸ்காலரா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருந்து தாவா பண்ணிட்டு அவங்களோட சேர்ந்து சில சஹாபாக்களும் இங்க அடங்கியிருக்காங்க. அதே தாபின்னு சில பேர் எழுதியிருக்காங்க, சஹாபாக்களுடைய அடுத்த மாணவர்கள் இவங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. அல்லாவே மிக்க அறிந்தவன். இங்க அடங்கி இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இஸ்லாமியர்கள், இந்த ஊர்ல உள்ள இஸ்லாமியர்கள் அவங்க பேரை போட்டு அடக்கியிருக்காங்க. பாக்கி உள்ள அந்த இடத்துல கொண்டு போய் காட்டுறேன். பாக்கி தான் அந்த பள்ளிவாசல். பள்ளிவாசலுக்கு பின்புறம் கடற்கரை, கடல் வாணிபம் அவங்க செஞ்சவங்க வந்து இந்த இடத்துல இருந்து தாவா பண்ணி அழைப்பு பண்ணி பண்ணவங்கல்ல இவங்க முக்கியமானவர்கள். இன்னொரு ஹிஸ்டரி ஆர்டிகல் நான் இப்ப பார்த்தேன், அதுல என்ன எழுதிருக்காங்கன்னாக்கா, சேரமான் மன்னர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே ரசூல்லா இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு, நீங்க வாங்க, என்னுடைய ஆட்சியில நடக்குது, நீங்க வாங்கன்னு இங்க அழைச்சாரு, வந்து தாவா பண்ணாங்க, அவதை கேட்டு நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டரி இருக்குது. மிக்க அறிந்தவன் நல்லா ஒருவன். இந்த பக்கத்துல மாலிக் இப்னு தீனார்
இப்போ
எத்தீம்கானா இருக்குது. அது எத்தீம்கானான்னு இருக்குது.
ஸ்தலம்
அது எத்தீம்கள் வந்து சாப்பிட்றது கொள்றதுக்காக உள்ள இருக்கும் போல இருக்குது.
20 വർഷം
அது உள்ள இதாப்புல இருக்கக்கூடியது பள்ளிவாசல்.
സ്ഥലമുണ്ട്.
பள்ளிவாசல் 2-3 மாடி பள்ளிவாசல் இருக்குது.
ഇഷ്ടംപോലെ സ്ഥലമുണ്ട്.
இங்க எதுக்கு பள்ளிவாசல், அதே மாதிரி இந்த இடத்துல எதுக்காகவும் பள்ளிவாசல் இருக்குது. அவங்க அடங்கி இருக்கக்கூடிய இடம் இந்த இதாப்புல இருக்கு. மாலிக் இப்னு தீனார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்கு பாருங்க. டைரக்டா லைட்டு ஜூம் பண்ணி காட்டுறேன், அந்த இடத்துல இருக்குது. ஐ மீன் சொல்ல சொல்ல இதை பத்தி சொல்ல நீ தெரிஞ்ச ஹிஸ்டரிகள்.
அதாவது இந்த மாலிக் பின் தினார், மாலிக் தினார் அப்படின்னு நீ சொல்லி கேள்விப்பட்டு தான் நான் இந்த பார்க்க வந்திருக்கேன். ஆக்சுவலி இங்க மக்பராங்கிறத சொல்ல முடியாது, இங்க பள்ளியாசலும் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஒரு சஹாபி, ஒரு தாபி வந்து தப்லீக், அவ இஸ்லாத்தை பரப்புறதுக்காக வந்தவர் தான்.
தாபின்னு சொல்லுவாங்க, ஆமா, அப்படியே எழுதிருக்காங்க.
அதுக்காக தான் அவருடைய அடக்க ஸ்தலம் இங்க இருக்கு. மக்களும் சில பேர் இதை வந்து அவங்க ஜியாரத் பண்றாங்க.
அங்க தொழுவை இப்போ நடந்துட்டு இருக்கு. இங்க பக்கத்துல பள்ளிக்கூடம் இருக்கு. இதுல வந்து 20 வருஷத்துக்கு ஒரு தர இந்த அடக்கிறவங்க பேரை எடுத்துக்கிட்டு வேற ஜனாசாவை அடக்குவாங்களாம். இது சுத்தி முடியறதுக்குள்ள 20 வருஷம் நெக்ஸ்ட் ரவுண்டு வர்றதுக்கு.
இந்த ரவுண்ட் வர்றதுக்கு சலீம் பாய் சொல்லியிருக்காரு.
அப்படின்ட்டு நம்ம சலீம் அவர்கள் அவர் சலீமுடைய தாயார் தான் அடங்கியிருக்காங்க.
மஷால்லா, எல்லாரும் மன்னிச்சு எல்லா நல்லடியார்கள் கூட
இவங்களுடைய மஃபரத்துக்காக எல்லாரும் துவா செய்யுங்க.
செய்யுங்க.
எல்லாரும் மூமின்களுக்காகவும் துவா செய்யுங்க. அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னித்து மறுமையில நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்கறதுக்காக துவா செய்வோம்.
ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஓகே, இதுக்கு பின்னாடி கடல், ஐ மீன் இந்த பள்ளிவாசலுக்கு பின்னாடி எங்க கபரு கடல் இருக்குது. ஓகே, அந்த இடத்த பாக்குறீங்களா? இப்ப நாங்க இஷாவை மாறி போர்டை சேர்த்து தொழுத வச்சு நாங்க ஏன் தொழுவலன்னு யாரும் கேட்டுறாதீங்க, அதுக்காக சொல்றேன். மாரியோட சேர்த்து நாங்க டிராவலரு, எங்கள் டிராவல் பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாம் அனுமதி.
நாங்க கசர் நஸ்கர் மகரிப்னு சமயத்துல நாங்க முசாஃபர் இல்ல.
நாங்க மாரியோட சேர்த்து நாங்க ஜமாத் தொடங்கி நாங்க கசரா தொழுதாச்சு.
எங்க
சரி.
இஷா கசர்
நீங்க நமஸ்கரிக்கிறீங்கன்னா நமஸ்காரம் நாங்க நிக்கிறோம். நான் தொழுதுட்டு வாங்க. கால் வந்துட்டு இருக்கு. நாங்க தொழுதுட்டோம். இஷா தொழுததுனால நம்மளுடைய நண்பர் தொழுவுன்ட்டு போறாரு சலீம் அவரு. ரெண்டு சகோதரர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அமீன் வா, போயிட்டு வாங்க. பார்த்துட்டு வாங்க. ஆமா, பார்த்துட்டேன் ஆல்ரெடி. இப்போ லைவ் போட்டுட்டு இருக்கு. தொழுதுவாங்க. மீன் ஒன்ஸ் மோர் தொழுவோட கையில. மாஷா அல்லாஹ். இந்த அது லேடிஸ் போற இடம். அது என்ன மீன் முன்னாடி திறந்து இருந்துச்சு. மாலிக் இப்னு தீனாருடைய கபிரஸ்தான்ல வந்து உள்ள வந்திருக்கோம். காட்டுறேன் பாருங்களேன், உள்ள பாருங்களேன், தெரியுது எந்த இடத்துல. போன தடவை வந்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம். ஓகே, அதில் சிராஜ் பின் மிஸ்கின் சிராஜ் welcome பார்க்க தொழுவுறாங்க. அதெல்லாம் பேச முடியல, தொழு பேசுறாங்கன்ட்டு. இது இப்போ மாலிக் இப்னு தீனாருடைய இடத்த பார்க்க முடியல, அடைச்சிருக்காங்க தொழுகிறாருன்னு சொல்லிட்டு. ஓகே, தொழுகை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நான் தொழுதாச்சு நாங்கள், அதனால திருப்பி இஷா தொழுவ வேண்டியதில்லை. ஏன்னா நாங்கள் மாறி போட சேர்த்து ரெண்டு ரக்காத்து ஜம்மு பண்ணிட்டோம்.
ஜம் ஜம் ஜம்ப் பண்ணி
ஜம்ப் பண்ணியாச்சு, சொல்லிட்டேன் குரூப்பில். ஓகே, இன்ஷால்லா சின்ன ஒரு லைவ் இது. மாலிக் இப்னு தீனாருடைய மக்பரா உள்ள அவங்க அடங்கி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து லைவ்.
சார், பார்த்தமைக்கு நன்றி. இது நாங்கள் வந்த ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம் காயங்காடுக்கு வந்திருந்தோம். அங்கேருந்து இது காசர்கோடு 40 கிலோமீட்டர் தூரம் அங்கே வந்திருக்கோம். வந்துட்டு நம்மளுடைய நண்பர் காசர்கோடை சேர்ந்தவர், அவர் வந்து அழைச்சிட்டு வந்தார். ஓகே, யாருன்னு தெரியல, தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. கட் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ணி விடுவேன், திருப்பி திருப்பி கால் பண்ணுறாங்க. ஐ மீன் இங்கே வந்துடுவேன். சரி, ஓகே, பார்த்தமைக்கு நன்றி. திருப்பி நான் தொடர்பு கொள்கிறேன். அடுத்த லைவ் இல்லை யூடியூப் சேனலில் வரும். பாக்கி தகவல் இருந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துக்கள். நான் முபாரக். இப்போ டைம் காசர்கோடில் டைம் 8 சொச்சம் ஆகுது.